சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாய்ஸ் ஆஃப் அனுஷன் விடுதலை செய்யப்பட்டாரா இல்லையா, இது பலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். வாய்ஸ் ஆஃப் அனுசன் விடுதலை செய்யப்பட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்பதாக வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்கள் செய்த நல்ல விடயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், அவருடைய குணாதிசயம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், அல்லது இதுவரை காலமும் அவர் மக்களோடு பழகுற விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கொமெண்ட்ல நீங்கள் தெரிவிக்கலாம். வாய்ஸ் ஆஃப் அனுசன் என்ன சொல்லப்படுவர், மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு யூடியூபர். நீண்ட காலமாக மக்களுக்காக பொதும் புலம்பெயர் மக்களிடமும் இருந்து அல்ல தாயத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரிடமுமே இருந்து பணத்தை சேர்த்து நல்ல விடயங்களை செய்து கொண்டு வந்த ஒரு யூடியூபராக இருக்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ஸ் ஆஃப் அனுசன். அவருக்கு வந்து மக்களிடமிருந்து எதிர் எதிர் எடுக்கப்பட்ட எதிர் எதிர்ப்புகள் காரணமாக அவர் அந்த உதவி திட்டத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமாக பேய்கள் வீடியோ போட்டார். பேய்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறமாக அதையும் விட்டுட்டு இப்போ சொந்தமாக தொழில் தொடங்கினார். இப்படியே அவருடைய வாழ்க்கை பயணம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில வீதியால போய் வருகின்ற பொழுது வாகன விபத்து ஒன்று இடம்பெற்று வாகன விபத்துல வந்து ஒரு நபர் காயம் உற்று மூக்கால ரத்தம் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில வந்து அந்த வீதியால வருகின்ற பொழுது அவரை காணுகிறார் வாய்ஸ் ஆஃப் அனுசன். அதுக்கப்புறமாக அவரை வைத்தியசாலை கொண்டு செல்கின்றார். இவற்றை வந்து காணொலியாக்குகின்றார். வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பொழுது வைத்திய அதிகாரி அல்லது வைத்தியர் வைத்தியர் வந்து சொல்றார், நான் வேலை அலுவலாக இருக்கிறேன், பிஸியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் சொல்றார். அந்த நேரத்தில் அவற்றையும் வந்து வீடியோவாக எடுக்கிறாரு. எடுத்ததுக்கு அப்புறமாக அந்த வீடியோ வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல வந்து பதிவேற்றம் செய்கிறாங்க. பதிவேற்றம் செஞ்சதுக்கு அப்புறமாக அவர் வந்து கொழும்புக்கு சென்றார் சென்றிருக்கிறாரு. கொழும்பு சென்ற பின்னர் இந்த வீடியோ வெளியில வந்து மக்களுடைய எதிர்ப்புகள் அல்லது மக்களுடைய கருத்துக்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறமாக உடனடியாக வாழைச்சேனை போலீசார் வந்து இவருக்கு தொலைபேசி அழைப்படுத்தி உடனடியாக இவரை வர சொல்றாங்க. விசாரணைக்கு உட்படுத்த போகிறோம், உடனடியாக வர சொல்லி. உடனடியாக குறிப்பிட்ட சகோதரன் அனுசன் அவர்கள் கொழும்பிலிருந்து வாழைச்சேனைக்கு வருகிறார். இந்த வேளையில அவருடைய தாயார் கௌரி விதரம் இருக்கிறாங்க. அந்த விரதத்துக்கு சாமான் பொருட்கள் மரக்கறி வாங்கி கொண்டு வர சொல்ல, ஓ மாமா நான் பொலிசுக்கு போறேன், போயிட்டு வந்து நான் பொருட்களோடு வாரேன் அப்படின்னு சொல்லி போன அனுசன் வந்து வரவில்லை, சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு பின்னர் இதுவரையும் விடுதலை செய்யப்பட்டாரா இல்லையா அப்படின்றது நிறைய பேரினுடைய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய பேர் அவரை வாழ்த்துகிறார்கள், ஒரு சிலர் வந்து தூற்றுகிறார்கள். இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவருடைய பிரதேசத்திலிருந்து வருகின்ற சமூக ஊடகங்கள் கூட ஒரு கேமராவும் ஒரு மைக்கும் மன்னிக்கவும் ஒரு ஃபோனும் ஒரு மைக்கும் இருந்து விட்டால், ஒரு யூடியூப் சேனலும் இருந்து விட்டால் எல்லாருமே உழைக்கலாம் அப்படின்ற வகையில் அவதூறான கருத்துக்களை வந்து பரப்புகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பரப்பிய ஒரு விஷயம், அதாவது வந்து அவருடைய இன்னொரு சகோதரர்கள் அவர்கள் யூடியூப் சேனலில் போட்ட விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த யூடியூப் யூடியூப்ல போடப்பட்ட இந்த வீடியோ வந்து அங்கே இருக்கின்ற ஆளுநராக அவருடைய அனுமதியோடு தான் போடப்பட்டது, அவரிடம் வந்து இது சம்பந்தமாக விசாரிக்கப்பட்டது, இப்படியான கருத்துக்களை கூட அவர்கள் வந்து சொல்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படியே இருக்கின்ற பொழுது வாய்ஸ் ஆஃப் அனுசன் வந்து கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை விடுதலை செய்யப்படுவார், திங்கள் விடுதலை செய்யப்படுவார், அப்புறம் திங்கள் வந்து தீபாவளி அன்று விடுதலை செய்யப்படுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு வருகிறது. அதுக்கப்புறமா செவ்வாய் என்றார்கள். செவ்வாய் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரவில்லை. செவ்வாய் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதபடியால் வியாழன் தான் அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இப்படியே தொடர்ச்சியாக இழுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த இழுபறியில வந்து அவருடைய தாயார் கண்ணீர் மல்க தான் கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த விஷயத்தை ஒரு சகோதரனுடைய வலி ஒளியில வந்து பகிர்ந்து கொள்கிறார். அதையும் வந்து நான் அவங்களோட பகிர்ந்திருப்பேன். நிச்சயமாக ஒரு தாயாராக இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப வேதனையான விஷயம். தந்தை இல்லாமல் பிள்ளையை வளர்க்கிற வளர்ப்பவர்களுக்கு இதனுடைய வலியும் வேதனையும் புரியும் இப்படின்றது வந்து பொதுவான விஷயமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வாய்ஸ் ஆஃப் அனுசனுக்கு வந்து புணை வழங்குவதற்கு வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை கடந்த செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறமா இன்று பிணை வழங்கப்பட்டதா இல்லையா அப்படின்னு சொல்லி நீண்ட நேரமாக இந்த சமூக ஊடகங்களை வந்து தேடி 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 பார்க்கின்ற பொழுது அங்கே யாருடைய பகிர்வுகளும் இதனை இதுவரை இல்லை. அவருடைய நெருங்கிய சகாக்களாக இருக்கிற அவர்களுடைய நண்பர்கள் ஏதாவது பகிர்வுகள் போட்டிருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்த பொழுது அதுவும் வந்து சமூக ஊடகங்கள்ல எந்த பகிர்வுகளும் இல்லாத பொழுது நான் கூட யோசிச்சேன், இனி இந்த சமுதாயத்துக்கு வந்து நல்ல விஷயங்கள் நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, யார் நல்லது செய்கிறானோ அவன் வந்து சிறையில் அடைக்கப்படுவான், அல்லது நல்லது செய்கிறவன் வந்து நடுவீதிக்கு வருவான் அப்படின்றதுக்கு வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் அனுசனுடைய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக சொல்லப்படுறது. நிறைய பேர் நிறைய மக்கள் ஆதரவுகளை வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு கொடுத்து கொண்டு வந்தார்கள். வாய்ஸ் ஆஃப் அனுசனுடைய பணிகள் அவரால் வந்து பிரயோசனப்பட்டவர்கள் பட்டவர்கள். அதே போல அவருக்கு வந்து ஆதரவு வழங்குவதற்குன்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வன்மமான கருத்துக்களையும் வந்து பகிர்ந்திருந்தார்கள் அப்படின்ற விஷயம் நான் வந்து ஏற்கனவே நான் உங்களோடு பகிர்ந்திருந்தேன். அதில் நிறைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவான கருத்துக்களாக இருந்தாலும் இருந்தாலும் ஒரு சில கருத்துக்கள் வந்து வன்மமான வன்மையான அல்லது வந்து தங்களுடைய உள்ள கிடக்கைகளை கொட்டுகின்ற கருத்துக்களையும் வந்து பகிர்ந்ததை வந்து காணக்கூடியது. குறிப்பாக அந்த அவருடைய பிரதேசத்தை சேர்ந்த சமூக வலையொலியில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் அந்த கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். எப்படி இவர்களால் இவ்வளவு முன்னேற முடியுது, எப்படி கார் எடுக்கிறார்கள், எப்படி சொந்தமாக கடை திறக்கிறார்கள், தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறார்கள், இவர்களால் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி இவ்வளவு வேகமாக போக முடிகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய வன்ம கருத்துக்களையும் வந்து கொட்டியதையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் திரும்பவும் நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவேற்றிக் கொள்கிறேன். எனக்கும் அனுசனுக்கும் இடையில எந்த தொடர்பும் இல்லை, நேரடி தொடர்பும் இல்லை, மறைமுக தொடர்பும் இல்லை. அவர் யாருன்றே எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு உதவி செஞ்சு போட்டு ஒருவர் கஷ்டப்படுகின்றார் என்கின்ற பொழுது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவரை அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டியது நாங்களும் ஒரு தமிழ் யூடியூபராக அது என்னுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் சகோதரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நல்ல ஒரு விஷயம். பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கார். இதுக்கப்புறமா வழக்குகள் தொடர்ச்சியாக இனி வருகின்ற காலங்களில் வழக்குகள் தொடரப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வைத்தியசாலையில இடம்பெறுகின்ற குற்றச் செயல்களை நீங்கள் வீடியோவினூடாக எடுத்து வெளியிடுவீர்களாக இருந்தால், அல்லது ஆதாரமாக வெளியில விடுவீங்கன்னு சொன்னால், இனி வருகின்ற காலங்கள் உங்களை நாங்கள் சிறையில் அடைப்போம் என்பதற்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக செய்யப்பட்ட விஷயமா தான் நான் பார்க்கிறேன். என்று சொன்னால் ஒரு ஒரு சிலருடைய குரல் வலையை அடக்கிவிட்டால் அவர்களால் வந்து இதர உறுப்பினர்கள் அல்லது இதர நண்பர்கள் வேறு யாருமே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து எடுத்து வீடியோ எடுத்து வெளியில போட மாட்டார்கள் அப்படின்றதுக்காகத்தான் இந்த திட்டமிட்ட செயலாக இந்த விஷயம் இருக்கிறது. இது வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்கள் செய்த விஷயத்தை வந்து தடுப்பதற்காக இது ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலையுடைய டாக்டர்மார் செஞ்சிருப்பார்களா அப்படின்னு சொன்னா இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதுக்கப்புறமா அவருடைய தொழிற்சங்கங்கள் அவர்களிடம் எல்லாமே இது சம்பந்தமாக பேசி அதுக்கப்புறமா தான் இந்த முடிவு எடுத்திருப்பார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த சமூக ஊடக பரப்பில் இது பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. வாய்ஸ் ஆஃப் அனுசன் இவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்திருந்தாலும் அவர் அன்று எனக்கு ஆதரவாக வாங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்திருந்தார். ஆனால் அவருக்கு ஆதரவாக யாருமே போகவில்லை. ரெண்டே ரெண்டு அவரோடு அவருடைய நெருங்கிய சகோதரர்கள் மட்டுமே அந்த இடத்துக்கு போன விஷயம் வந்து கவனிக்கத்தக்கது. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு விஷயத்தை செஞ்சு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு கடைசியில வந்து ஒருத்தன் ஆபத்தில் இருக்கிறான் அப்படின்ற பொழுது ஒரு ஆபத்தில் இருக்கிறவனுக்கு உதவி செஞ்சதுக்காக ஒரு போலீசாருக்கு போறாங்க, ஒரு சிறைக்கு போறாங்க அப்படின்ற பொழுது கூட அங்க யாருமே ஆதரவு கரம் கொடுக்கவில்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுசன் அவர்களுக்கு எதிராக வந்து மக்கள் போராட்டத்தில் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட கிராம உத்தியோகத்தர் வந்து இந்த போராட்டத்தை வந்து நெறிப்படுத்தியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. என்ன காரணம் சொன்னால், அந்த குறிப்பிட்ட கிராம சேவர் மீது ஒரு ஒரு பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகிறார், இன்னொரு பகுதி மக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதனால ஆதரவான மக்களை கொண்டு அவர் மேல அவருக்கு அரசனுக்கு எதிராக வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்ச விஷயம் வந்து இங்கே பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக உண்மையில பார்க்கப்படுகிறது. ஒரு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம்தான், அனுபவப்பட்டவர்களை கேட்டால் சொல்வார்கள், யாருக்குமே இந்த நேரத்தில் உதவி செய்யக்கூடாது, உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்து கொண்டிரு, அதைத்தான் இனி வருகின்ற காலங்களை அனுசனும் செய்வார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால் அவருக்கு இது ஒரு நல்ல பாடமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தாயாருடைய கண்ணீர், அது மட்டும் தாயார் சொன்ன விஷயம், நான் என்னுடைய மகனை நான் வந்து வச்சு பார்க்குறேன், என்னால் முடியும், தயவு செஞ்சு மகனே வா அப்படின்னு சொல்லி அந்த தாயாரினுடைய கதறல் பார்க்கின்ற பொழுது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த ஒரு தாய்க்குமே வரக்கூடாத ஒரு வழி, தன்னுடைய பிள்ளை நல்லது செஞ்சு போட்டு ஒரு குற்றம் செஞ்ச ஒரு நபர் சிறைக்கு போவது பிரச்சனை கிடையாது, ஒரு தவறு செய்கின்ற நபர் சிறைக்கு போவது செய்ய பிரச்சனை கிடையாது.
ஆனால் வாய்ஸ் ஆஃப் அனுசன் நல்லது செய்து போட்டு அடிபட்டிருந்த ஒருவரை காப்பாற்றி வைத்தியசாலை கொண்டு கொண்டு வந்ததன் விளைவாக சிறைக்கு சென்றிருக்கிறார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து குறிப்பிட வேணும் அப்படின்னு யோசிக்கிறேன். நாங்களும் வாகனத்தில் தொழில் செய்கிறோம். வாகனத்தில் எவ்வளோ பேரை ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்றி இறக்குறோம். ஆனால் இந்த வாய்ஸ் ஆஃப் அனுசன் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் காயத்தோடு கொண்டு போகின்ற பொழுது அவருக்கு ஒரு உயிராபத்து ஏற்பட்டிருந்தால் நாளை இவர் மீது கொலை பல பழியோ அல்லது வேறு ஏதாவது வழக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். அதை கூட இவர் யோசிக்காமல் அந்த இடத்துல செஞ்சது அவருடைய பெருந்தன்மை. இதை புரிந்து கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட காயப்பட்டவனுடைய உறவுகள் கூட குறிப்பிட்ட சம்பவத்துக்கு வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்றது இங்கே குறிப்பிடத்தக்கது. மிக வேதனையான ஒரு பகிர்வு, விழிப்புணர்வான பகிர்வு. இது போல யாருக்குமே உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சு போட்டு நடுவீதிக்கு வருவதற்கு இனி வருகின்ற காலங்களில் உதவி செய்பவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையும், ஒரு படிப்பனையாக அமையும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அன்பான பாசமான வாழ்த்துக்கிற கருத்துக்களை சொல்லுங்கள். அந்த குறிப்பிட்ட சௌரன் அவருடைய இந்த வழக்கிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய க கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.